Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் masal vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் முந்நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா அலசிட்டு மூணு நாலு திருப்பு அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை தண்ணியாக வடிச்சிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இதுக்கு தேவையானது மசாலா ஜாமான்லாம் போட்டுக்கலாம். ஒரு மூணு மிளகா போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா. சின்ன குழந்தைக்கு எடுக்கணும் கொஞ்சம் வடை, அதனால காரம் இல்லாமல் இருக்கணுங்கிறத மூணு மிளகா போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பூண்டு பல் போட்டிருக்கேன். ஒரு ஏழு கருவேப்பிலை இலை போட்டிருக்கேன் ஒரு வாசனைக்காக. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இதோட சேர்த்து நம்ம கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் சின்ன குழைய குழந்தைய இருந்தால் இந்த மாதிரி அரைச்சி காரம் கம்மியாக போட்டு அரைச்சிக்குங்க. இல்லைன்னா நீங்கள் நான் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாதி கடலைப்பருப்பை மட்டும் சேர்த்துக்குவோம் இதோட. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இந்த நம்ம இந்த பவுலில் மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பை ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப உ உதிரி உதிரியாகவும் அரைக்கக்கூடாது. எண்ணெயில் அதை வடையை தட்டி போட்டோம்னாக்கா கலண்டுக்கும், பிரிஞ்சு வந்துடும். அதனால் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல், ரொம்ப நைஸாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது வடை. இப்போ மிச்சம் இருக்க கடலைப்பருப்பில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் இல்லாமல் கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு இந்த பாருங்கள், இந்த ரெண்டு கைப்பிடி அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்குவோம். நல்லாயிருக்கும். இந்த அந்த மூணு பருப்பு புடையில் அங்கேக்கு அங்கே ஒவ்வொரு க கடலைப்பருப்பு தெரியும், அதனால் நல்லாயிருக்கும். இதோட உப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அங்கேக்கு அங்கே முழு கடலைப்பருப்பு தெரியும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் அது மொறு மொறுன்னு. அதனால் முழு கடலைப்பருப்பை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லா பருப்பையும் கொர கொரன்னு மீடியமாக அரைச்சிக்கிட்டு வந்துக்கோங்க.
இப்போ நம்ம இதில் தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த கடலை எடுத்து வச்ச கடலை பருப்பை போட்டுக்கிட்டாச்சு. இப்போ ஒரு விரல் நீள அளவு இஞ்சி துண்டு சீவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். இதோட பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பத்து சின்ன வெங்காயம் அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம் வாசனைக்காக. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை போட்டுட்டேன், நான் மறந்து மறந்துட்டு போட்டுட்டேன், சின்ன குழந்தைக்கு எடுக்கணுங்கிறதுக்கு. அது பச்சை மிளகாயை எடுத்துட்டு இப்போ போட்டிருக்கேன், எடுத்துட்டேன் பச்சை மிளகாய் போட்டதை. இப்போ அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம் இதோட சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சின்ன பிள்ளைக்கு எடுக்கணும், குழந்தைக்கு எடுக்கணும்னு. அதனால் பச்சை மிளகாயை எடுத்துகிட்டு நான் இப்போ பிணைஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்துட்டு சரி பிள்ளைக்கு எடுத்துகிட்டு நம்ம மேலே எல்லாத்தையும் கா தேவையான காரம் அளவு போட்டுக்கிட்டு நம்ம பிணைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எடுத்துக்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்சாச்சு. உங்கள் வீட்லேயும் சின்ன குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி முதல்ல காரம் இல்லாமல் செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறமேல நீங்கள் காரம் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஒவ்வொரு மிளகாயும் ஒவ்வொரு ஒவ்வொரு மிளகாயில் நிறையா காரம் இருக்கும், ஒரு மிளகாயில் காரம் கம்மியாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி சேர்த்துக்குங்க காரத்தை. பச்சை மிளகாய் இருந்ததையும் எடுத்து வச்சதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் எல் மசாலா வர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா வடை டீ கடையில் இருக்கிற மாதிரி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும். இந்த மாதிரி இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். இதை உருண்டையாக பிடிச்சி நம்ம வடை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு வலது கை வச்சு நல்லா தட்டி விட்டுக்குங்க. நடுவில் கனமாகவும் ஓரம்லாம் மெலிசாக இருக்கிற மாதிரி தட்டி விட்டுக்குங்க. masal vadai ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே மசாலாவெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயை ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் முதல்ல நம்ம சின்ன குழந்தைக்கு எடுத்து வச்சதை போட்டு பொரித்து எடுத்துக்குவோம்.
இது சின்ன சின்ன வடையாக தான் தட்டியிருக்கேன். அப்போ தான் பிள்ளைகளுக்கு பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வடையாக கொடுக்கையில் தான் பிள்ளைகளும் விரும்பி அதை சாப்பிடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வடையாக செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பிள்ளைகளுக்கு அதை கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் அதுகளுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வடையாக கொடுத்தோம்னா. பெரிய பெரிய பெருசு பெருசாக போட்டோம்னா அது பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து போட்டு எடுத்து கொடுத்துக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். நான் இடையில வீடியோ போட முடியாத சூழ்நிலையில் போட முடியலை. அதனால் இப்போ இனிமேல் தொடர்ந்து போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும். இப்போ இந்த வடையெல்லாம் எல்லாம் செவந்து வந்துருச்சு, நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கிட்டு நம்ம பெரிய வடையை இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இதில் காரம் போட்டிருக்கிறதுனால எண்ணெயில் காரம் இறங்கும். அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சுருக்க வடையை முதல்ல போட்டு எடுத்துட்டு அப்புறமேல இந்த வடையை பெரியவங்களுக்கு உள்ள வடையை போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பெருங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்கையில் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடலைப்பருப்பு ரொம்ப வாய்வு, அதனால தான் இஞ்சி பூண்டு பெருங்காயமும் சேர்த்துக்கணும். சில பேர் பெருங்காயம்லாம் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் பெருங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஈவினிங் நேரம் இந்த மாதிரி வடையை சுட்டு நல்லா சூடாக டீயோ காஃபியோ போட்டு இந்த வடையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வாறாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். பாருங்கள், சூடான டீயோ காஃபியோ போட்டு இந்த மாதிரி சூடாக வடை செஞ்சு சாப்பிடுங்க. நான் போட்டிருக்க மெத்தட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. நன்றிங்க.